அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திரித்துவிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப கரெக்டான பலன்கள். அதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸையுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக வந்து பார்க்கணும், கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த இன்னொரு நம்பர் டைரக்ட் கன்சல்டேஷன் ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் எட்டாம் திருநாள், ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி, துவாதசி திதி, வளர்பிறை. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் வந்து தலைக்கு வச்சுட்டு போங்க. எந்த விதமான பாதிப்புகளும் வராது. நீங்கள் உங்கள் வேலையை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக வீடு, மனை, வாகனங்கள் ஒரு மாற்றங்கள் கொடுக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலைமை வரும். இன்னொன்று, பொருளாதாரத்தை அடிப்படையில் யார்கிட்டயா செக் வாங்கணும், பேங்க்குக்கு போகணுன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுக்கும். மனோதிடம் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது, படிப்பு சூப்பராக இருக்கும். அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாளை கருதலாம். இந்த நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எதெல்லாம் வந்து நீங்கள் நல்ல பேர் வாங்க முடியலன்னு கஷ்டப்படுறீங்களோ அத்தனை பேருக்குமே அருமையான நல்ல பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மனோதிடம் அதிகரிக்கும். எப்பவுமே மனசு சந்தோஷமாக இருக்கக்கூடிய இயல்பான ஒரு எண்ணம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நண்பர்களோட ஒத்துப்போகக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஆன்லைன் மூலியமாக ஏதாவது தொழில் பண்ணிங்கன்னா அந்த தொழில் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் எல்லோ நிறம்.
மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும், பேச்சு பிரம்மாண்டம் வரும், நல்ல காசு பணம் சேரும். பச்சை காய்கறிகள் நிறையா சாப்பிடுவீங்க. மனசு மட்டும் கிடையாது, உடம்பும் சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்தையுமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். எல்லாத்தையுமே நம்மளால் திறமையாக செய்ய முடியும், மற்றவங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவில் நம்மளால் வந்து கெத்தாக நிற்க முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். அத்தனை பேருமே நண்பர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான எண்ண ஓட்டம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய நாள். ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக விரயங்கள் பண்ணுவீங்க. சில இடங்களில் அலைச்சல்கள் இருக்கும். அந்த அலைச்சல்கள் ஆனாலும் பரவாயில்ல, சில விஷயங்கள் நல்லது நடக்கும். சில பேர் வேலை வேண்டாம், இந்த வேலை வேண்டாம், வேறு வேலைக்கு ஜம்ப் அடிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணம் கொடுக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இந்த நாள் பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. கொஞ்சம் லேட்டாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடந்து முடிஞ்சிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ஸோ கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் எதை தொட்டாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி. நண்பர்களுடைய பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆடிட்டிங் துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய ஏற்றம். இந்த நாள் எதிர்பாராத லாபங்கள், வியாபாரத்தில் சிறங்கு விழுந்துங்கிறது. அத்தனை பேரும் உங்கள் ஃப்ரெண்டாக மாறிடுவாங்க. எதிரியே கிடையாதுங்கிற நிலைமை இன்றைய நாள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். யாருக்கெல்லாம் அந்த யாருக்கெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் வரலையோ, ஆஃபர் வரலையோ, அக்ரிமெண்ட் வரலையோ, அதெல்லாம் நடக்கும். வேலைகளில் எல்லாரும் நல்ல ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம், பூர்வீகம், சங்கல்பம், தான தர்மங்கள், நல்ல ஒரு பிரயாணம் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாளில் பொதுவாக எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும், அதில் டவுட்டே கிடையாது. அபாரமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள் வந்து ரொம்ப முக்கியமாக குழந்தைகள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நல்ல ஆன்மீகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு அந்யோன்யத்தை பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தை சார்ந்திருக்கணும் விட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மறதி, தேவையில்லாத பிரச்சனை, குடைச்சல், அவசியம் இல்லாமல் இடங்களில் போய் நம்ம ஆஜராகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வெற்றி பெறும், அதில் டவுட்டே கிடையாது. எல்லாத்துலேயுமே நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு விமோச்சன காலம். டென்ஷன் ப்ரெஷர்லேருந்து வெளியே வருவீங்க. அப்பாடா அப்படிங்கக்கூடிய ஒரு நிம்மதி ரெண்டு நாள் கண்டிப்பாக ஏற்படும். தொலைதூர பிரயாணங்கள் வெல்லக்கூடிய, பிளான் பண்ணக்கூடிய நாள்னு சொல்லலாம். குடுக்கல் வாங்கல்ல நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். எல்லாரையும் மதிக்க கற்றுக்கொள்ளக்கூடிய, எல்லாருக்கூடயும் இணங்கி போகக்கூடிய, பத்து பேருக்குடைய சொந்த நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர், காசு பணத்தை ஒட்டியிருக்கக்கூடிய டென்ஷன் தான். வேற என்ன இருக்க போகிறது? கடன் வாங்கணும், கடன் திருப்பி கொடுக்கணும், கொஞ்சம் உடம்பு பாதிப்பு, வயிறு பிரச்சனை, இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் பெரிய இஷ்யூஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை மட்டும் இன்றைய நாள் இருந்ததுன்னா நீங்கள் எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பாங்க. குழந்தை ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். மதிநுட்பம் அதிகரிக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு உருவாயிரும். பலவிதமான நன்மைகள் உருவாகக்கூடிய, பலவிதமான கெட்டிக்காரத்தனமாக ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் எதை தொட்டாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். எல் ஜெயிக்கும் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சாமர்த்தியமாக முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் என்ற நாள் ஏற்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம் கடகம், இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. இன்றைய நாள் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விதமே நல்ல விஷயமாக நடக்கிறதுக்காக எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோடு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.